Welcome to PLM promoters. நம்ம இப்போ tenkasi குத்துக்கல் வயசில் தெற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு சூப்பரான வீடு தாங்க இப்போ சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். 3 cent land area, 1200 square ஃபீட்டில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகவே போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பொருட்கள் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டு குவாலிட்டியான வீடு வேணுமா, இந்த வீடு எனக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். வாங்க வீட்டுக்குள்ளே போவாங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு சேஃப்டி கேட்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிலைகள்லாம் தேக்கு மரத்தால் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே ஹால் நல்லா பெரிய ஹாலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்லாம் வச்சு சூப்பராக லக்ஸரியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், லைட்டிங் ஒர்க்லாம் பண்ணி லக்ஸரியாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மெயின் லொக்கேஷனில் வீடு தேடிக்கிறது இந்த வீடு பர்ஃபெக்டாக சூட் ஆகுங்க. வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது மாஸ்டர் பெட்ரூம். டிவி யூனிட்லாம் வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம். வென்டிலேஷனுக்கு மட்டும் 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செல்ஃப்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா, மதுரை ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், எலத்தூர் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஒரு மெயின் ரோட்டில் வீடு தட்டிங்கன்னா இந்த வீடு பர்ஃபெக்டாக சூட் ஆகுங்க. பாருங்கள், அட்டாச் பாத்ரூம் கொடுத்து சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். வீட்டோட மெட்டீரியல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பாருங்கள், செல்ஃப்லாம் ப்ரொவைட் பண்ணி வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. டிவி வைக்கிறதுக்கும் ஒரு யூனிட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் சிங்க்லாம் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த பிரைஸ் 60 லட்சம் சொல்லியிருந்தாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, negotiable தான். நேரில் வந்து அங்கே எவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு பெஸ்ட்டாக எடுத்து தர முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு எடுத்து தரோம். வாங்க கிச்சன் பார்க்கலாம். கிச்சனில் செல்ஃபாக ஆன் பண்ணி சேஃப்டி கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பாருங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸாக பாத்திரங்கள்லாம் வைக்கிற மாதிரி சிலிண்டர் வைக்கிறதுக்கு சூப்பராக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.